நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கோயம்புத்தூரில் பாலக்காடு மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய மதுக்கரைக்கு நியரில் தொண்ணூறு பர்சன்டேஜ் பேங்க் லோன் வசதியோட வீடு மற்றும் வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் முன்பணமாக இரண்டு லட்சம் மட்டுமே பே பண்ணால் போதும். நீங்கள் ஸ்பாட்டில் ஒன் லேக் கொடுத்து புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிராம் தங்க கம்மலை இலவசமாக தர்றாங்க. இடத்திற்கு Dtcp அப்ரூவ்டு இருக்குது. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு மட்டும் இரண்டு லிங்க்குகள் இருக்கும். ஃபஸ்ட் லிங்க்கில் ஜாயின் பண்ண முடியாதவங்க இரண்டாவது லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக Coimbatore to palakadu main ரோட்டில் இருக்கக்கூடிய Madhukkarai Ettimadai Amritha University க்கு நியரில் தென்றல் கார்டனில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இடத்திற்கு Dtcp அப்ரூவ்டு இருக்குது. இடம் மற்றும் வீடுகள் இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடமும் தனியாக விற்பனைக்கு கிடைக்கும். இதில் வீடுகளையும் உங்களின் விருப்பத்திற்கு தகுந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. இடம் மற்றும் வீடு இரண்டுக்குமே தொண்ணூறு பர்சன்டேஜ் பேங்க் லோன் வசதிகளை ஏற்பாடு பண்ணி தராங்க. நீங்கள் ஸ்பாட்டில் ஒன் லேக் கொடுத்து புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிராமில் தங்க கம்மலை இலவசமாக தராங்க. ஒரு சென்ட் இடத்தின் விலை ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரங்க. ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டினுடைய விலை பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம். நீங்கள் முன்பணமாக இரண்டு லட்சம் மட்டுமே பே பண்ணால் போதும். மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு மாதம் மாதம் நீங்கள் இஎம்ஐயாக பே பண்ணிக்கலாம். தென்றல் கார்டனில் வீடுகளை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. தற்போதைக்கும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டும் இருக்கிறாங்க. அகலமான தார் சாலை வசதிகளும் ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டியும் இபி சர்வீஸும் இருக்குங்க. சுற்றிலும் அதிக அளவில் வீடுகளும் இருக்குது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்த்துட்டு இந்த இடத்திற்கு அப்ரோச் பண்ணிங்கன்னா மறக்காமல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான அடுத்த வீடியோவில் நம்ம சேனலில் சந்திப்போம். நன்றி.